லால் பகதூர் சாஸ்திரியின்முக்கிய நிகழ்வுகள் ஆண்டு வாரியாக. லால் பகதூர் சாஸ்திரியின் வாழ்க்கை வரலாற்றில் பல முக்கியமான திருப்புமுனைகள் நிகழ்ந்தன. இந்தியாவின் இரண்டாவது பிரதமராக பதவி வகித்த இவர் குறுகிய காலத்தில் பல முக்கிய தீர்மானங்களை எடுத்தார். அவரது வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க சில ஆண்டுகள் மற்றும் நிகழ்வுகள் இதோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள முகல்சராய் என்ற சிறிய ரயில்வே நகரில் பிறந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
காந்தியடிகளின் அழைப்பை ஏற்று சுதந்திரப் போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பல ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு காங்கிரஸ் ஆட்சி அமைந்தபோது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் நாடாளுமன்ற செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு நேரு அமைச்சரவையில் இரயில்வே அமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு ஜவஹர்லால் நேரு மறைவுக்குப் பின் இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து இந்தியா பாகிஸ்தான் போர் நிகழ்ந்தது. சாஸ்திரி இந்த போரை வெற்றிகரமாக நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு தாஷ்கண்டில் பாகிஸ்தான் அதிபர் அயூப் கானுடன் சந்தித்து தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு திடீரென மறைந்தார். முக்கிய நிகழ்வுகளின் சிறப்பம்சங்கள். சுதந்திரப் போராட்டம். இளம் வயதிலேயே தேசிய விடுதலை இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பல ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார். இரயில்வே அமைச்சர். இரயில்வே அமைச்சராக இருந்தபோது மூன்றாம் வகுப்பு பெட்டிகளில் மின்விசிறிகள், தூங்க வசதிகள் போன்ற வசதிகளை செய்தார். பிரதமராக பொறுப்பேற்றல். ஜவஹர்லால் நேரு மறைவுக்குப் பின் இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்றார். இந்தியா பாகிஸ்தான் போர். இந்த போரை வெற்றிகரமாக நடத்தி இந்தியாவின் பெருமையை உயர்த்தினார். தாஷ்கண்ட் ஒப்பந்தம். பாகிஸ்தான் அதிபர் அயூப் கானுடன் சந்தித்து தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். மறைவு. இந்தியாவின் இரண்டாவது பிரதமராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரியின் மறைவு நாட்டுக்கு மிகப்பெரிய இழப்பாக அமைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு ஜனவரி பதினொன்று ஆம் தேதி சோவியத் ரஷ்யாவின் தாஷ்கண்ட் நகரில் பாகிஸ்தானுடன் அமைதி ஒப்பந்தம் செய்து கொண்ட சில மணி நேரங்களில் அவர் திடீரென மறைந்தார். மரணத்திற்கான காரணம். அவரது மரணத்திற்கான உண்மையான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. மாரடைப்பு காரணமாக இறந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் அவரது மரணம் குறித்து பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. மரணத்தின் தாக்கம். தாஷ்கண்ட் உடன்படிக்கை. சாஸ்திரியின் மறைவு இந்தியா பாகிஸ்தான் உறவுகளில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது.
நாட்டுக்கு ஏற்பட்ட இழப்பு. அவர் ஒரு திறமையான நிர்வாகி மற்றும் தலைவராக இருந்ததால் அவரது மறைவு நாட்டுக்கு மிகப்பெரிய இழப்பாக அமைந்தது. அவரது மரணம் குறித்து பல்வேறு சர்ச்சைகள் எழுந்து இன்னும் முழுமையாக தீர்க்கப்படவில்லை. முடிவுரை. லால் பகதூர் சாஸ்திரி தனது குறுகிய கால ஆட்சியில் இந்தியாவிற்கு பல நல்ல விஷயங்களை செய்தார். அவர் ஒரு சிறந்த தலைவர் மட்டுமல்லாமல் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனிதர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது வாழ்க்கை வரலாறு இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியாகும்.